ஆனால் கேட்க வேண்டிய கடமை, உங்கள்ட்ட சார்பாக கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருந்தது, நான் கேட்டேன்.
ஆமாம், கேட்டது thanks. நாங்கள் இவ்வளோ பேர் சார்பாக நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணம் கச்சேரியிலே மீட்டிங்கிலே கூட்டத்திலே பங்கு பற்றி வருகை தந்து கொண்டிருக்கிறார். அதனை முன்னிட்டு வேலையில்லா பட்டதாரிகள் அவர்கள் தமது கண்டன போராட்டத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம்.
வேண்டாம், வேண்டாம்.
அர்ச்சுனன் ராமநாதன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அர்ச்சுனன் ராமநாதன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இல்லை பாருங்க, அர்ச்சுனன் ராமநாதன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
ஜனாதிபதி சொல்றாருண்டா தான்
நியாயமான தீர்வு.
30,000 வேகன்சி வந்து கிரியேட் பண்ணுறாருன்னு சொல்லி சொன்னவர். அந்த அதில் கட்டாயம் உங்கள்ட்ட முக்கியமாக உங்கள்ட்ட இதுகள் வந்து தான் செய்கிறேன்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னார். நான் அந்த கதையை நான் கதைக்கிறது தான் இருந்தேன். நான் இந்த லிஸ்ட்லேயே உங்களோட பிரச்சனை முதலாவதாக இருந்தது. கதைக்க தொடங்கின உடனே நான் நீங்கள் சொல்லிட்டு போட்டாக்க நாங்கள் அந்த கதையை கதைச்சு பிரச்சனைப்படுத்த வேண்டிய சொல்லிட்டு போடல. அப்போ சொன்ன தான் 30,000 வேகன்சி அதில் முக்கியமாக சொல்கிறாருந்தா போலீஸில் போய் ஜாயின் பண்ணட்டுமான்னு சொல்லி, ரெண்டாவது நல்ல சம்பளம் வருமென்றும் சொல்லியும், மற்றது தமிழ் பேசுகிற போலீஸார் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்லி கொண்டு. அப்போ அதுலேயும் ஏதோ 7,000 வேகன்சி இருக்காம் போலீஸில். அப்போ அதில் போய் ஜாயின் பண்ணுறேன். மற்றதை தான் கிரியேட் பண்ணுறேன், கார்டை கிரியேட் பண்ணுறேன். மற்றது அதில் அவர் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் கார்டை கிரியேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இப்போ டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக தானே போக போகிறீங்க நார்மலாகவே. இப்போ யூனிவர்சிட்டி பாஸ் அவுட், இப்போ டிஓ போய்க்கல நீங்கள் லோவர் லெவலில் தான் போவீங்க. எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் லோவர் லெவலில் இருக்கிறார்களை விட எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் தான் கார்டை கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னபடி பார்த்தா செய்வார்னு நினைக்கிறேன். நான் உங்களோட விஷயம் கதைச்சிருக்கிறேன். சரி தான், இன்றைக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தில் முடிஞ்ச வரைக்கும் கதைக்காம தான் நிப்பாட்டினா ட்ரை பண்ணேன்.
Thank you sir.
அப்படி இருக்கு நான் உங்களோட விஷயம் கதைச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் அடுத்த இப்போ அது மட்டும் இல்லை, அந்த சுகாதார தொண்டர் ஊழியர் அந்த பிரச்சனையும் கதைச்சுனா நான் அவர் சொல்லியிருக்கேன் ரெண்டுக்கும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ நடவடிக்கை எடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
அது சரியானே. இப்போ 30,000 பேரை இலங்கை ஃபுல்லாக தான் எடுக்கிறாங்க.
இல்லை, அதில் வடக்கு தான்.
ஆனால் வடக்குல எத்தனை பேரும்?
ஐயோ, நான் ரெக்கார்டிங் எடுத்து பேரப்போ நான் சொல்லியிருக்கேன், வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்ட பிரதேசம்.
ஓ, அதில் அந்த 30,000த்தில் எத்தனை பெர்சன்டேஜ் வரும் கடைசி?
இங்கே இருக்கிற வடக்கு
வடக்குல 5 மாவட்டத்தில் வச்சிருக்கிறோம்.
எங்கள்கிட்ட சனத்தொகைக்கு ஏற்ற மாதிரி பர்சன்டேஜ் வரும். அப்போ நான் அதை சிறப்பாக கேட்டேன் என்னண்டா, இல்லை எங்களுக்கு வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்டதாண்டதால எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக அடிஷனலாக பெனிஃபிட் தர சொல்லி கேட்டேன் நான்.
கூட தரோம்.
அதுக்கு மூமெண்ட் சொல்லியிருக்கேன். அந்த ரெக்கார்டிங் லைவ்ல இதில் வந்திருக்கும், நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே, எங்களுக்கு நான் திருப்ப திருப்ப நாங்கள் ரோட்டில் நிற்கிறது ரீசன் எங்களுக்கு எப்போ கிடைக்கும், எத்தனை பேர் கிடைக்குமென்ற ஒரு கேள்விதான்.
ஓ, அப்போ இது வந்து அரசியல் வாக்குறுதி தானே.
ஓ
இது இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாநசபையிலையும் நோக்கின அரசியல் வாக்குறுதி. அது வருமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனால் கேட்க வேண்டிய கடமை உங்கள்ட்ட சார்பாக கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருந்தது, நான் கேட்டேன். என்ன நானும் ஒரு யூனிவர்சிட்டி.
ஆமாண்ணா, கேட்டது thanks. நாங்கள் இவ்வளோ பேர் சார்பாக நான் உங்களை நன்றி சொல்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
ஆனால் அதுக்குரிய பெண் அது அவர் செய்வினமா இல்லையான்றது எதிர்காலம் தான் தீர்மானிக்கும்.
நன்றி. ஓ
இப்போ சொல்லியிருக்கிறார் செய்கிறேன். இப்போ தான் சொன்ன, நான் கேட்டேன் ஆனந்த சுதாரை ரிலீஸ் பண்ண சொல்லி, யாரு இப்போ எங்கள்ட அரசியல் கைதியை ஓமன்ட்டு சொல்லியிருக்கிறார்.
அரசியல் கைதி. ஓ
ஏன் ஓமன்ட்டு சொல்லியிருக்கார்? இந்த ஒரு உள்ளூராட்சி சபையும் மாகாண சபையும் அவைக்கு வேணும். அவர் அதுக்கு ஓமன்ட்டு சொல்லி போட்டு விடுறாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. இப்போ அதுக்கு நீங்கள் கேட்கணும். நீங்கள் இதுக்கு பொறுப்பு கூறல் யாருன்னு கேட்டாலா அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர். அது தெரியும் தானே உங்களுக்கு. மூணு கத்திர தோட்டத்தை தேட்டி மாதிரி வச்சிருக்கோம் தானே. அவதான் அதுக்குரிய பொறுப்பு கூறல். நான் உங்கண்ட கூறல், அவ்வளவுதான். உங்களுக்கு அங்கே வேற
ஆமாண்ணா, அது விளங்க அதுக்கு தான் நாங்கள் பலமாக நிற்கிறோம். இப்போ எங்களுக்கு என்னென்னு சொன்னால், நாங்களும் அந்த மீட்டிங்லேயே சரி கதைக்கிறதுக்கு அங்கே இப்போ இருங்க அப்ரூவல் கிடைக்கல. எங்களை கூட்டிக் கொண்டு போய் செயலாளரோட கதைச்சது. அப்போ நான் செயலாளர்கிட்ட வந்து நான் இந்த கடிதத்தை ப்ரொபோசலையும் கொடுத்துட்டுனா மெயில் அட்ரஸில் கேட்டால் இது உங்களோட மெயில் அட்ரஸ் தானோ ஆல்ரெடி போன திங்கக்கிழமை ரிக்வெஸ்ட் பண்ணினான்.
ஓ கதைக்க விட
அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இதே மாதிரி இருந்தாங்க ரெண்டு பேர் கச்சேரியில் வந்து தன்னிட்ட ப்ரொபோசல் தாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ பேர் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ இவ்வளோ
அப்போ நாங்களும்
போராட்டம் செய்யறதுக்கு நீதிமன்றம் உங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதால நீங்க அது உங்களோட கடமை, நீங்க அதை செய்யலாம், பிரச்சனையும் இல்லை. இது சம்பந்தமான ஜனாதிபதிக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவரும் தான் வேகன்சி கிரியேட் பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அவ்வளவுதான் ஜனாதிபதியிலேருந்து எங்களுக்கு வந்த பதில். நடக்குமா நடக்காதான்றது உள்ளூராட்சி தேர்தலில் தான் தெரியும். அவர் அதுக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி மாகாண சபைக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி செய்யாமையே விடுறாருன்றது அவற்றை வாக்குறுதியில பொறுத்தது. நான் உங்களோட கடமையை நிறைவேற்றி இருக்கிறேன்.
அது விளங்கு, அதுக்கு நன்றி அண்ணா. இப்போ இவங்களுக்கு வந்து எங்களுக்கு 40 வயசை தாண்டியும் இருக்கிறாங்க இதுக்குள்ள.
இல்லை, இப்போ நான் பார்த்துருக்கேன்டா ஒன்று ரெண்டு இந்த ஓலவல் கூட படிக்காத யூடியூப் மற்ற போய்க்க கூட ஆளாவா யூடியூப் படிக்காது. ஏனென்றால் ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் பெயின் வந்து சாதாரணமானது இல்லை. ஆனால் நாங்கள் சும்மா ஃபேஸ்புக்கிலையும் சும்மா கிழிச்சு எழுதுறது நான் அதை கணக்கெடுக்கிறேன்.
கேலியெல்லாம்
நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பிளாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ப்ரொஃபைலை பார்க்குறதுல வேலையே இல்லை. ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் ரேக்கிங் வேண்டி ரேக்கிங் கொடுத்து வெளியால் வரைக்கல தான் நம்ம வழி தெரியும், ஒரு எதிர்பார்ப்பு இருப்பும் வேலை இருக்குமான்னு சொல்லி. ஆனால் அதை விளங்குற அளவுக்கு எங்கள்கிட்ட சமூகம் இல்லை. எங்கள்கிட்ட சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அவனுக்கு நக்கல் அடிக்கணும். இப்போ நான் ஜெயிலேண்டவன நான் இங்கே வரக்கூடாதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணினவன். ஜெயிலேண்டவுடனே குத்தி குறைச்சி தலையங்கம் போடுறதுக்கு இரவு 12 மணிக்கு நான் அங்கேருந்து வந்து கொண்டிருக்கேன். அப்பவும் புதுசாக ஒரு ஆள் அப்டேட் பண்ணுறார் அர்ஜுனா ஹைதன். அப்படியான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒருத்தர் வெளியில சந்தோஷம் அடைகிறதா எங்களோட வாழ்க்கையோடைய அப்படி ஒரு கேவலமான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 100ல் ஒரு 5% அப்படி இருக்கும். அதை பற்றி worry பண்ண வேண்டாம், அது ஒன்றும் செய்யலாது. மற்றது ஐடி கிராஜுவேட் ஒரு 60 பேருக்கு வேலை வாய்ப்பு தர்றதுக்கு ஒரு என்னன்னு சொல்கிறது, ஜெர்மனில இருந்து ஒரு கம்பெனி என்ன என்னோட காய்ச்சிருக்குது. ஒரு ஒன்று எடுத்து ஸ்டார்ட் பண்ணி 10 20 30 கூட்டுவோம், 60 பேருக்கு வேலை கொடுக்கலாம்னு ஓமன்னு சொல்லிங்கன்னா அது ஐடி கிராஜுவேட்டுக்கு மட்டும்.
இதுவே எங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வெற்றி தானே
சார். டெங்கு கொன்றலுக்கு இந்த பேமெண்ட் தராதாக்களுக்கு டெங்கு கொன்றலுக்கு நாங்கள் 10 வருஷமாக 22,000 சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம்.
கொஞ்சம் வாங்க, அப்படி என்ன போச்சு? சரி.
ராஜஸ்தானிலிருந்து தந்தது இன்றைக்கு
வழக்கு போய் கொண்டிருக்கല്ലോ இல்லையே?
வழக்கு போடல, நாங்கள் பேமெண்ட் தர சொல்லி இன்றைக்கு கடிதம் கொடுக்க வந்து நாங்கள்.
ஓகே, நீங்கள் அதை என்னோட தந்திருந்தா நான் காய்ச்சிருப்பேன்.
நான் உள்ளுக்கு உங்களை சந்திக்கலாம் போயிட்டு உள்ளுக்கு செக்யூரிட்டி கூட்டிக் கொண்டு போனது.
இல்லை, இதை தாங்க பண்ண மாட்டேன். நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். முழு விவரத்தையும் எழுதி நீங்கள் என்னோட கையில் தந்தீங்கடா பாராளுமன்றத்தில் நான் கதைக்கிறேன். எனக்கு டைம் கிடைக்கிற முதலாவது 5ஆம் தேதி காலமாக 10 அது என்னுடைய சிறப்பு.
நான் உங்களை சார் உண்மையிலே
அதாவது அன்றைய போலீசார் பிடிச்ச சம்பந்தமாக தான் கதைக்கிறது தான் டைம் ஒதுக்கணும். அதில் வேறு டாபிக் மாறிட்டோமோ டப்புன்னு மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. எடுத்த அனுமதி எடுத்ததுக்கு புறம்பாய் வேறு கதைக்கிறாரு. அன்றைய தினம் இல்லை அடுத்த நாள் எனக்கு டைம் கிடைக்கும். உங்களோட வேலையில் பட்டதாரி
சரி, நாங்கள் இந்த டிசிசி மீட்டிங் கூட முடிக்காம தொடர்ந்து பயணிச்சுங்க.
தொடர்ந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி
முயற்சி செய்யுங்க. ஓமனா விளங்குதானே, விளங்குதானே. ஓமனா thanks.
நான் வெல்லுவேன் வந்த அப்புறம் நீ வந்த கதையை.
சார் உங்களுக்கு தான் நான் வேலை செய்யணும் வடமராட்சியில்.
எனக்கு வேலை வேலையாள இந்த 6 லட்சம் ஜனத்துக்காண்டி நான் வேலை செய்வேன்.
அதுக்கப்புறம்
சரிதானே? அதோட ஒரு ஜூனியர் கிராஜுவேட் பையன் தெரியும், இவ்வளோ படிச்சு மாட்டா அப்போ இப்போ சம்பளம் இல்லாதான் இருக்கிறேன். உங்களோட வேலை எனக்கு தெரியும். நானும் சம்மந்தமாக கேட்பேன். உங்கள் டிசிசி மீட்டில் காய்ச்சிருக்கேன்.
ஓமனா கிழக்குல வந்து உண்ணாவிரதம் இருந்தவங்களாண்ணா 25 மணி நேரத்துக்கு மேலே அவங்களுக்காக ஒரு குரல் கொடுத்தீங்கன்னு சொன்னா
வடக்கு கிழக்கில் இருக்கிற எல்லா பட்டதாரிகள் சம்பந்தமாக நான் கதைப்பேன். சரி, மற்ற நீங்கள் உங்களுக்குரிய வருமானங்களை இதையும் தேடி கொண்டு வந்து ட்ரை பண்ணணும். அரசாங்கத்தை நம்பிக்கொண்டு இருக்கல. அரசாங்கம் எப்போ வேகன்சி கோல் பண்ணுதோ அப்போ போகட்டும். எலெக்ஷன் நேரம் பயங்கர வாக்குறுதி எல்லாம் வெளியால் வரும், அது முடியும் காற்றுல போயிடும். இதுவும் அப்படி போகுதோ எனக்கு தெரியாது.
இல்லை சார், கட்டாயம்.
இந்த டெங்கு கண்ட்ரோல் நான் உங்களோட தொடர்பு கொள்ளுறதுக்கு இல்லை, கடிதம் கொடுத்து நான் இப்போ கடிதம் கொடுத்து நான் உள்ளுக்க காய்ச்சி போட்டு மறுமொழி
அந்த சம்பந்தமான எழுதியிருக்கிறீங்களா ஃபுல்லாக? சரி,
ப்ரொபோசல் வச்சுக்கிறீங்களா அர்ஜுனா சாருக்கு?
தரல. எங்களை உள்ளுக்கு விடாத
அது நடக்காது.
அது ஒரு கொடுத்து விடுவோம்.
நீங்கள் சம்பந்தமா ஃபுல்லாக எழுதி போட்டு இந்த கையில் கொண்டு வந்தாங்க.
வினோத் அனுப்பி கொடுத்தேன் நான் பேக்கில்.
சரி, கட்ட
சரி,
ஆமாம், வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வந்து HND IT முடிச்சவங்களும் இருக்கிறாங்க.
ஐடி 60 பேர் HND ஐடியும் இருக்கட்டும், அவங்கள்ட்ட பிரச்சனையாக கதைப்பேன்.
அதே ஒருக்கா HND IT இருக்காங்க.
ஒரு 60 பேருக்கு வேகன்சி தரலாம்.
இப்போ உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது தானே, அப்போ அவங்களையும் இருக்கா ஜூஸ் பண்ணுங்கண்ணா.
கட்டாயம். அப்போ என்னடா எனக்கு வெளிநாட்டுக்காரர் சொல்கிறத நம்பி தான் நான் உங்கள்கிட்ட கதை சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ நாளைக்கு ஃபோன் ஆன்சர் பண்ண ஒன்றும் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம்.
நான் எதிர்பார்க்குறேன் ஒரு அந்த படியன் நினைக்கிறேன் ஒரு 60 பேர் கட்டாயம் வேலை கொடுக்குற அளவுக்கு ஒரு கம்பெனி ஒன்று யாழ்ப்பாணத்தில் போடுறேன்.
ஓகே ஓகே.
அதை விட கனவு ரெண்டு கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எங்களோட ஜனாதிபதி மாளிகை இருக்குது தானே, அந்த ஜனாதிபதி மாளிகையை வந்து ஏதாவது ஒரு சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்துறேன்னு சொல்லி ஏதாவது ப்ரொபோசல் கேட்டவர் ஜனாதிபதி.
ஆமாம்.
எங்கண்ட ஆக்கள்கிட்ட அறிவு கூட தானே, என்னது பாவிக்கிறேன்னு கூட தெரியாது. ஒரு எம்பி பக்கம் சொல்லி டூரிஸ்ட் இது பாவிப்போம், இன்னொரு சொல்லி ஜூனியர்ஸ் கொடுப்போம். அதே ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அரசாங்க நிறுவனமாக அந்த ஜனாதிபதியை மாளிகை மாற்றி போட்டு அதில் ஒரு 500 பேருக்கு வேலை கொடுக்கலாம்டா. அப்போ அந்த அளவுக்கு எங்கிட்ட அறிவு கூட. ஜனாதிபதி கேட்கிறார், உங்களோட ரோட்டை இவ்வளவு தூரம் போடுறதுக்கு ரோட்டுக்கு ஏதாவது ப்ரொபோசல் வச்சிருக்கீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ என்ன படங்கள் இப்போ உங்களுக்கு ஏதாவது வேலை தாரதுக்கு ஐடியா இருக்கா இங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கு? இல்லை. இப்போ என்ன கத்திரையும் குளறதுல பெரிய யோசனை.
எல்லா நம்பரும் ஏன்னா நான் லட்சம் கேட்க முதல் உங்களோட நம்பர் இல்லாமல்
அதுக்கு கால் பண்ணி போட்டு உங்களுக்கு தான். அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற போட்டு விட்டீங்கன்னா
ஆமாம்,
ஆரம்ப எனக்கு மேக்ஸிமம்
கிடக்குறாரு. சரிதான், thank you.
நன்றி
உங்களுக்கு கதைக்க வேண்டியா காய்ச்சிருங்க.
நன்றி சார். இவ்வளோ நேரம் இந்த வெயிலுக்கு
சரி, டிபார்ட்மெண்ட் உங்கள்கிட்ட விஷயம் கேட்கிறேன். சரி, நான் பேசுறது
நன்றியா. இந்த வெயிலுக்கு வந்து நன்றி.
ஆனால்
சரி, அது நான் என்னோட முதல் நீங்கள் அந்த இது கிடக்கு தானேடா, நான் செய்யணும். அது பாராளுமன்றத்தில் கதைக்க விட்டு முதலாவது விஷயம் மூணு விஷயம் கதைக்கிறேன்.
Thank you.
சரிதானே? வேற என்ன நான் செய்யணும்னு சொல்லு. சரி, நன்றியா.
கடைசி வரைக்கும் கை கொடுத்தா சரி.
நன்றி நன்றி. என்னடா உண்மையாக இப்படி வெயிலுக்கு வந்து நின்று இவ்வளோ பேரும் போனதுக்கு ஒரு தரம் கதை கேட்டால் இவர் ஒரு தரம்.